வணக்கம். கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகள் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென அகற்றப்பட்ட மன்னார் பிரதான சோதனை சாவடி மற்றும் வீதி தடைகள். இலங்கை இந்திய எல்லை பகுதியை ஆராய்ந்த இந்திய மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர். இருநூற்றி எண்பத்தொன்பது கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. சீரற்ற வானிலையால் முற்றிலும் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு. காணி உறுதிகளை வழங்குவதற்கான திட்டத்தை விரைவுபடுத்த நடமாடும் சேவை. தங்க பிஸ்கெட்டுகளுடன் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரி கைது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இனி விரிவான செய்திகள். மன்னார் மாவட்டம் பிரதான பாலத்தடியில் நீண்ட காலமாக மக்களை அசௌகரியத்திற்குள்ளாக்கிய பிரதான சோதனை சாவடி அகற்றப்பட்டுள்ளது. குறித்த சோதனை சாவடி இன்றைய தினம் அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. பல வருடங்களாக இந்த சோதனை சாவடியை அகற்றுமாறும் இதனால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகள், சிவில் செயற்பாட்டாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். அத்துடன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு சோதனை சாவடியை அகற்றுவதற்கான கோரிக்கையை கடிதங்களாகவும் வழங்கியிருந்தனர். இலங்கை இந்திய எல்லைப் பகுதியை இந்திய மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் ஆராய்ந்துள்ளார். தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடற்கரையிலிருந்து நீரிலும் நிலத்திலும் செல்லக்கூடிய ஹவர்கிராப்ட் மூலம் இலங்கை இந்திய எல்லைப் பகுதியை இந்திய மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் ஆராய்ந்துள்ளார். இந்திய கடலோர காவல்படை அதிகாரிகளும் இந்த கள விஜயத்தில் இணைந்துள்ளனர். தனுஷ்கோடி முதலாம் மணல் திட்டை ஆய்வு செய்த இந்திய மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் இந்திய இலங்கை எல்லையில் உள்ள மூவர்ண கொடிக்கும் மரியாதை செலுத்தி கடலோர காவற்படை அதிகாரிகளுடன் இணைந்து ஒளிப்படமும் எடுத்துக்கொண்டார்.
பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகள் சிலருக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் சிறு குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்த இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு இன்று விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். சீரற்ற வானிலையினால் முற்றிலும் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி இழப்பீடு வழங்குவதற்கு அல்லது வீடுகளை மீள நிர்மாணிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளதாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்தார். பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளை புனரமைப்பதற்காக மதிப்பீடுகளை முன்னெடுத்து அதிகபட்ச வரையறைக்குட்பட்டு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். நாட்டில் இருபது லட்சம் பேருக்கு காணி உறுதிகளை வழங்குவதற்கான உறுமய தேசிய வேலை திட்டத்தினை துரிதப்படுத்தும் வகையில் இம்மாதம் இருபத்தி ஆறு தொடக்கம் முப்பத்தி ஆறாம் திகதி வரையில் நாடளாவிய ரீதியில் நடமாடும் சேவை ஒன்றை நடாத்த ஜனாதிபதி அலுவலகம் தீர்மானித்துள்ளது. அதன்படி காணி உறுதிகளை வழங்குவதற்கான சகல துறைசார் அதிகாரிகளையும் கிராமங்களுக்கு அனுப்பி அவர்கள் ஊடாக விரைவாக காணி உறுதிகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்த்துள்ளோம் என ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் சந்திர ஹரத் தெரிவித்தார். நிலமாக இருந்தாலும் சரி, கடலாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டையும் மையப்படுத்தியதாக காணப்படுகின்றது. கடலில் இருக்கின்ற அனைத்து வளங்களும் இந்தியாவுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. காற்றாலையாக இருந்தாலும் சரி, கனிய மணல் அகழ்வாக இருந்தாலும் சரி, இந்தியாவிடம் கையளிக்கப்பட்டு விட்டது. மீனவர்களிடம் வாக்கு கேட்கத்தான் வேண்டும். அப்போது மீனவர்களே இறுதி முடிவு எடுப்பார்கள் என வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்தார். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட சுமார் நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளை எடுத்துச் செல்ல முயன்ற விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை விமானத்தில் வந்த நபர் ஒருவர் பதினெட்டு தங்க பிஸ்கட்டுகளை புலம்பெயர்ந்த விமான பயணிகள் முனையத்தின் மலசல கூடத்தில் வைத்து குறித்த அதிகாரியிடம் கொடுத்துள்ள நிலையில் அவர் அவற்றை தனது ஆடையில் மறைத்துக் கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயன்றதாக குறிப்பிடப்படுகின்றது. இதன்போது சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரிடம் இருந்து மீட்கப்பட்ட தங்க பிஸ்கெட்டுகள் இரண்டு கிலோ எண்பத்தி ஆறு கிராம் எடையுடையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த செய்தியினை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
திடீரென அகற்றப்பட்ட மன்னார் பிரதான சோதனை சாவடி மற்றும் வீதி தடைகள். இலங்கை இந்திய எல்லைப் பகுதியை ஆராய்ந்த இந்திய மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர். இருநூற்றி எண்பத்தொன்பது கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. சீரற்ற வானிலையால் முற்றிலும் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு. காணி உறுதிகளை வழங்குவதற்கான திட்டத்தை விரைவுபடுத்த நடமாடும் சேவை. தங்க பிஸ்கட்டுகளுடன் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரி கைது.